எல்லாேருக்கும் வணக்கம் நாங்கள் ஆஷம் வித்யாசம் பிளேஸ் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் இன்றைக்கி விஎல்பி அம்மாள் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சாரிய அவார்ட் அப்படின்னு வந்து டீச்சர்ஸை ப்ரவுட் பண்ணுறக்காக கொடுத்துருக்காங்க ஸோ ரொம்ப ப்ரவுட் மூமெண்ட்டாக இருக்குது தேங்க்ஸ் டு காலேஜுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் மோர் திங் நான் வந்து இந்த காலேஜில் தான் வந்து ஆள்மணி ஸ்டூடெண்ட் ஸோ எனைய வந்து அவங்க என்னை கௌரவப்படுத்துனது எனக்கு ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது தேங்க்ஸ் டு லதா மேம் அண்ட் ஆல் ஆல் த மேனேஜ்மெண்ட் ஃபார் விஎல்பி ஜானகிம்மாள் காலேஜ் எல்லாருக்கும் வணக்கம் நான் ஆஸ்ரம் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஆச்சாரிய அவார்ட் கிடைச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்ஸ் டு விஎல்பி மேனேஜ்மெண்ட் தேங்க்ஸ் டு ஆஸ்ரம் ஸ்கூல் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் என்னோட பெயர் ஆர் வினோத் குமார் நான் மிஷன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பிரின்ஸிபலாக இருக்கேன் ஸோ இந்த ஆச்சாரிய அவார்டு வந்துட்டு எல்லா டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது இது மூலிமா வந்துட்டு மாணவர்களுக்கும் சிறந்த ஒரு உந்துக்கோலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் பிகாஸ் டீச்சர்ஸ் மூலியமாக தான் மாணவர் ஒவ்வொரு மாணவனும் சிறந்த மாணவன் வருவாராங்க ஸோ இந்த டீச்சர்ஸ் கொடுக்குற அவார்டு வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கும் அந்த ஸ்கூலை சார்ந்த மாணவர்களுக்கும் ஒரு பெருமையாக நான் எடுத்துக்கிறேன் விஎல்பி ஜானிகம்மாள் இவங்க வந்துட்டு ஒரு இனிஷியேட்டிவாக இந்த டீச்சர்ஸ்க்கு அவார்டு கொடுத்து டீச்சர் மட்டும் இல்லாது அந்த ஸ்கூலையும் பெரும்படுத்துகிறாங்க ஸோ இந்த பிஎல்பி ஜானகம்மா காலேஜுக்கு என் மனமார்ந்த நிலையை சொல்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் கோவை விஎல்பி ஜானகியம்மாள் கலை அறிவியல் கல்லூரியில் இன்று நாங்கள் உயர்வுக்கு படி அப்படிங்கிற அரசோட திட்டத்தில் பயனடைஞ்ச மாணவர்களுக்கு இன்னைக்கு நாங்கள் பள்ளி உறுதி காப்பு இன்னைக்கு கொடுத்துருக்கோம் அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் முதல்வர்கள் அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஆச்சாரிய விருது வந்து இன்னைக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம் ஆசிரிய பணியே அறப்பணி அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற வாக்கிற்கேற்ப ஆசிரியர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக மாணவர்களின் முன்னேற்றத்துக்காக பயன்படுத்துகிறார்கள் அந்த வகையிலே ஆசிரியர்களை சிறப்பு செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் ஆச்சாரிய விருது அப்படிங்கிறது இந்த பல வருஷமாக இந்த கல்லூரியில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் இந்த வருஷம் நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து மாணவர்களையும் வந்து தமிழக அரசோட உயர்வுக்குப்படி திட்டத்தையும் அதை உள்ளே கொண்டு வந்துருக்குறோம் அதனால் படை பயனடைஞ்ச மாணவர்களுக்கு இன்றைக்கி வந்து வாழ்த்து அவங்களுக்கு அந்த சிறப்பு செஞ்சுருக்குறோம் அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக அரசோட பல்வேறு திட்டங்கள் மாணவர்கள் முன்னேற்றத்துக்கு என்னென்ன திட்டங்களோ அத்தனையும் வந்து நம்ம கல்லூரி வந்து செய்து கொடுத்துட்ருக்குறோம் அதில் நான் முதல்வன் புதுமை பெண் உயர்வுக்கு படி கல்லூரி கனவு இதுபோல் பல திட்டங்களில் பல மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க எங்கள் கல்லூரி நிர்வாகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சிங்கிள் பேரண்ட் ஸ்காலர்ஷிப் மெரிட் ஸ்காலர்ஷிப் அது மாதிரி நிறைய ஸ்காலர்ஷிப் மூலமாக அவங்களோட படிப்பை வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கோம் இங்கே அந்த வகையில் இன்னைக்கு வந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் மிக்க நன்றி வணக்கம் சார்